Trump tariff ஐம்பது பர்சன்ட் யூரோ யூஎஸ் டேரிஃப் போட்டதுனால நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டுங்கிறது thirty seven point five percent யூஎஸ்க்கு போக வேண்டிய இது வந்து விழுந்திருக்கு, முப்பத்தி ஏழு பர்சன்ட் சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது நம்பர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு சார். இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்தியன் ஜிடிபிலேயே?
இந்தியன் ஜிடிபி இடிபிங்கிறதெல்லாம் பேச வேணாம்.
ம்
நம்ம வந்து லோக்கல் மக்களுக்கு புரியிற மாதிரி நீங்கள் பேசணும்.
ம்
இப்போ தமிழ்நாட்டை வச்சு பேசுவோம். இது மாதிரி இந்தியா ஃபுல்லாக நிறைய ஊர் இருக்குது. இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸில் ஒரு சின்ன பெக்யூலியர் ப்ராப்ளம் இருக்குது. இந்தியாவோட மேஜர் எக்ஸ்போர்ட்டர் வந்து ஆட்டோ அண்டு ஆட்டோனா motor cycle car motor cycle car components, இதெல்லாம் லார்ஜ் கார்பரேட்ஸ்.
ம் components components
நான் என்ன சொல்கிறேன், இங்கே பெரிய கம்பெனிக்கு அடியே கிடையாது.
ம் ம்
பஜாஜோட டேர்ன் ஓவர் ஏறும், ஹீரோவோட டேர்ன் ஓவர் ஏறும், எல்லா கார் கம்பெனியோட டேர்ன் ஓவரும் ஏறும்.
அவங்க ப்ரொடக்ஷனே வேற இடத்துக்கு மாத்துற லெவலுக்கு இருக்காங்களே
ப்ரொடக்ஷனே வேறு இடத்துக்கு மாற்றிடுவான். அது மட்டும் இல்லை, வெளிநாட்டில் அவன் வந்து அமெரிக்காவில் எக்ஸ்போர்ட்டே கிடையாது. சரி,
சார். ஆக்சுவலா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒண்ணு.
அதை தான் அது இல்லை, அதை தனி பெரிய கதை, தனியாக பேசிப்போம்.
அந்த ஒப்பந்தம் ஆயிடுச்சா கணக்குப்படி பார்த்தா?
ரைட்டா? அது தனி கதை.
ஓகே ஓகே ம் ம்
இது வரைக்கும் வெளில ஒன்றும் அவன் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி கையெழுத்து போடல.
ம்
ஆனால் வெறும் இங்கிலாண்டோட கையை ஒப்பந்தம் ஆனோடனே இங்கேருந்து நம்ம ஆள் லண்டனுக்கு போனார், அந்த ஆள் இங்கே வந்தார்.
ம்
அப்போ ஒப்பந்தம் ஆயிருந்தால் எந்த ஆள் எங்கே போயிருப்பான், எந்த ஆள் இங்கே வந்திருப்பான்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம கேமரா பிரியர் எங்கே போயிருப்பாருன்னு இத்தனை நேரத்துக்கு உங்களுக்கு தெரியும்.
ம் வீசா கொடுக்கலையா சார்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ம்
கேமரா பிரியர் எங்கே போயிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
ரைட்டாக? ஒன்றும் பியூஷ் கோயலே இல்லை வாஷிங்டன் போகல. ரைட்டா? இப்போ வந்து நம்ம அங்கேயே கார்மெண்ட் ஷட் டவுனு. அதனால் ஒப்பந்தம் ஆயிடுச்சா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ஓகே,
ஒப்பந்தம் முடிஞ்சு ஷட் இன்னும் கிளியரான கிளாரிட்டி யாரும் கார்மெண்ட்லேருந்து பேசலை.
அதை பற்றின ஒரு கிளாரிட்டி இல்லை இன்னும். ம்
இது இன்ஃபார்ம் நியூஸ்லேருந்து மார்க்கெட்டை ஏற்றின்னு இருக்காங்க. பட் ஆமாம் ஆமாம் ஆ
நடந்திருக்கும். ஓகே, நல்லா பேசிக்கிறாங்க. ட்ரம்ப் வந்து அவர் ஓகே சொல்லிட்டாங்கன்னு அவர் சொல்லிட்டாரு.
ஆனால் இப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா, கிறிஸ்மஸ் சீசன் முடிஞ்சிருச்சு. நம்ம கார்மெண்ட் இந்த வாரம் வேலை செய்யாது, தீபாவளி வாரம்.
ம் ம்
அடுத்த வாரம் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணால் கூட அவன் அதை ரேட்டிஃபை பண்ணி உனக்கு ஒரு குடு கெடு வைப்பான்.
ம் ம்
நவம்பர் பதினஞ்சு அப்படின்னு வைப்பான்.
ம்
நவம்பர் பதினஞ்சு அன்றைக்கி உனக்கு கெடு விற்று நீ அதுக்கப்புறம் டிஷர்ட்டு தைச்சி இந்த வருஷத்துக்கு அனுப்ப முடியாது.
அவ்வளோதான். ம்
இந்த வருஷம் முடிஞ்சது முடிஞ்சது. நீங்கள் திருப்பூர்லேருந்து தான் வரீங்க.
ம்
நான் வாபூர் வாரியம்பாடி கதையெல்லாம் எனக்கு தெரியும். மெயின் சீசனே இந்த கிறிஸ்மஸ் சீசன் தான்.
ம்
இந்த சீசன் மிஸ் ஆகிடுச்சுனாலும் அக்ரிமெண்ட் வந்தால் அடுத்த வருஷத்துக்கு தான்.
ம் ம் ஆ கரெக்டு சார்.
உங்களுக்கு புரியுதா? இந்த வருஷம் டேமேஜ் முடிஞ்சிருச்சு.
ம்
யாருக்கு இது ஹெல்ப் ஆகும்னா, ஆட்டோ காம்பனன்ட்ஸுக்கு டியூட்டி குறையும்.
Because அது என்னைக்கு நிற்க போகிறது இல்லை.
அது என்றைக்கும் நிற்க போகிறதில்ல. நடத்துறது பெரிய கம்பெனி.
They can bear it.
They can bear it.
ஆனால் ஒரு பாயிண்ட்ல ரெண்டு பர்சன்ட் வருஷத்துக்கு ரெண்டு பர்சன்ட் ஏத்துறத மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட்டாக ஏற்றி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே அங்கே பார்த்து கணக்கை போட்டு முடிச்சிருவாங்க.
ம்
பட் இப்போ இவங்க இந்த ஒரு வருஷம் போன லாபத்தை நஷ்டத்தை வந்து இவன் கடனாக தான் கொடுப்பீங்க நீங்கள்.
ம்
வட்டியும் கடனும் இவன் இன்னும் எவ்வளோ வருஷத்துக்கு கிடைப்பான்?
ஒர்க்கிங் கேபிட்டலே எங்களுக்கு இன்புட்டில் மாட்டிட்டு நிற்கிது சார்.
அது தனி, அதெல்லாம் அப்புறம் ப்ராப்ளம்.
ம் இல்லை, அங்கே ஒரு பக்கம் லாக் ஆகி ஆல்ரெடி நிற்கிது.
ம் அங்கே ஒரு பிளாக்கு. இனிமேல் அஞ்சு பர்சன்ட் டேக்ஸில் இருக்கிறதுக்கு இன்புட் கிரெடிட் கிடையாதுன்ட்டீங்க.
ஆமாம். ம்
ம் இப்போ நான் என்ன கேட்குறேன், நான் வந்து இப்போ அஞ்சு பர்சன்ட் பொருள்லாம் நான் வச்சு இம்போர்ட் பண்ண மாட்டேன். நான் ஒரு டிஷர்ட் தைக்கிறச்ச அஞ்சு பர்சன்ட் இன்புட் கிரெடிட்டுக்கெல்லாம் பட்டனுக்கு அஞ்சு பர்சன்ட்னு வச்சுக்கோங்க.
ம்
அந்த அஞ்சு பர்சன்ட்டுக்கு என்னால் கிளைம் பண்ண முடியாதுன்னா நான் எங்கே போகிறது?
இப்போ அதுதானே சார் இன்சூரன்ஸுக்கெல்லாம் பிரச்சனையாக வந்து நிற்கிது.
இன்சூரன்ஸுக்கு அதுதான் பிரச்சனை. இன்சூரன்ஸ் ரேட்லாம் ஏற்றிட்டோம்.
அதான் சார், இப்போது coming back to this India U S மேட்டரில் ரஷ்யன் ஆயில் வாங்காதீங்க அப்படின்னு பல தடவை சொல்லிட்டோம். ஒரு தடவை நாங்கள் சொன்னோம், சரி வாங்கலை அப்படின்னு முன்னாடி சொன்னீங்க. வாங்காம இருக்கிறத நிறுத்திடுவீங்கன்னு பார்த்தா
இப்போ நீ ரசன் சாஃப்ட் அப்போ நீங்கள் நம்ம ஃபோட்டோ பிரியர் தானே ரேசன் சாஃப்ட்டுக்கு அந்த எஸ்ஆர் நம்மளுக்கு வேண்டியவர் கட்டத்தில் இருந்தார்.
ம்
ராசன் சாஃப்டோட டீலை முடித்து கொடுத்தேன்.
ம்
ராசன் சாஃப்ட் ரஷ்யன் கம்பெனி.
ம்
அப்போ போய் பூட்டின் உக்ரைனில் குண்டு போடுவான்னு எனக்கு தெரியுமா?
ம் ம் ராசன் ம் ஓகே, அதுக்காகவே இங்கே உருவாக்கப்பட்டது.
இப்போ ராசன் சாஃப்ட்டை என்ன பண்ணுறது? அந்த ரிஃபைனரி என்ன பண்ணுறது இப்போ? ஆமாம், இப்போ நீ என்ன பண்ணுவ அந்த ரிஃபைனரியை?
ஸோ இது அப்போது கவர்மெண்ட் ரெண்டு இடத்துலையும் கரெக்டாக தான் டிப்ளமேட்டிக்காக போயிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
எனக்கு தெரியாது. அது நீங்கள் தானே உங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டை கேள்வி கேளு.
ம்
உன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தானே ரஷ்யன் ஆயிலை வாங்காதங்கிறான்.
ம்
ம் நான் நான் சொல்கிறேன்.
பட் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எங்கே ஹேண்டில் பண்ணாங்க? அப்போ இந்த வருஷம் இந்த மாதம் திருப்பூர் தான் கோவிந்தாயிடுச்சு.
பட் ஆனால் இப்போ ஒரு பாயிண்ட்ல ஒத்துக்கிட்டாங்க, சரி ஓகே.
எங்கே எங்கே ஒத்துக்கிட்டாங்க? ஒன்றும் ஒத்துக்கலையே. நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கிறிய.
மிட்
அப்போ நீ தான் அவன் சொல்லிட்டான்ல. இப்போ என்ன ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறேன்.
ம் ம்
Fifty percent of all your arm ஃபோர்ஸஸோட goods எல்லாமே ரஷ்யாலேன்னு வாங்கியிருக்கிற.
ம் ம்
நீ என்ன வாங்கலைன்னா நாளைக்கு அவன் குண்டுக்கு புல்லட் தோட்டு தர மாட்டேன்ட்டான் அவன் துப்பாக்கிக்கு.
ம் ஓகே.
நீ முன்னாடியே வாங்காமல் இருந்திருக்கணும்.
ஒரு ஒரு பக்கம் பிரச்சனை, நீ எங்கிட்ட இருந்து ஃபைட்டர் ஜெட்ஸ் வாங்க மாட்ட அப்படிங்கிறதுனால உன்னை நான் போட்டு அடிக்கிறேன்றது அமெரிக்கா. இன்னொரு பக்கம் நீ எங்கிட்ட இருந்து எல்லாம் வாங்கிட்ட, எங்கிட்ட இருந்து ஆயில் வாங்கலைன்னா உனக்கு தோட்டா துப்பாக்கிக்கு தோட்டா கொடுக்க மாட்டேன்.
அவன் சும்மா சொல்லியிருக்க மாட்டான்.
ம்
ஏன்னா இத்தனை நாள் நம்ம ஆயில் வாங்கலை, ரெண்டு வருஷமாக ஆயில் வாங்கிட்டு இப்போ நிறுத்தினேன்னா அவன் தோட்டா தர மாட்டான்ல.
ம்
நீ முன்னாடி வாங்காதவன் வாங்காமையே இருந்திருந்தா தோட்டா கொடுத்துருப்பான். இத்தனை நாள் வாங்கிட்டு இன்னைக்கு கிடையாதுன்னா தோட்டா நீ கொடுப்பியா?
இல்லை, நீங்க தோட்டா தர மாட்டான் அப்படிங்கிறது பாக்குறவங்களுக்கு ஃபன்னியா தெரியலாம். பட் அந்த லெவலுக்கு மைன்யூட்டா ஏதாவது ரஷ்யா நோன்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது.
இப்போ பிரம்மோஸ் மிசைல் என்னப்பா?
ம்
பிரம்மபுத்திரா மாஸ்கோ மிசைல் தான் பிரம்மோஸு.
பிரமோஸ்.
ம்.
நீ முன்னாடி கச்சா எண்ணெய் வாங்காமல் இருந்தோம் நம்ம, நீ அவனுக்கு ஆசையை காட்டிட்ட வாங்குறேன்னு.
ஒரு பேரலுக்கு ரெண்டரைல இருந்து மூணு டாலர் கம்மி சார்.
கம்மி அது யாருக்கு? அது வந்து ஏன் உங்களுக்கெல்லாம் கிடையாது, மும்பை இந்தியன்ஸுக்கு.
சரி.
பாவம் அவர், அவருக்கு எவ்வளோ கட்டப்படுறாரு, தம்பியெல்லாம் பார்க்கணும் அவர்.
ஓகே சார். அப்ப எங்களுக்கு இப்ப என்ன சந்தேகம்னா, ஒரு ஒரு பேரலுக்கு ரெண்டுல இருந்து மூணு டாலர் கம்மியா கிடைக்கிற ரஷ்யன் ஆயில வாங்கக்கூடாது அப்படின்றப்ப நீங்க வந்து கல்ஃப்ல போய் ஆயில் வாங்குறீங்க அப்படின்னா அங்க மூணு டாலர் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குவீங்க.
அப்போ இன்றைக்கி கச்சா எண்ணெய் விலை ஐம்பத்தேழு டாலர். நீங்கள் என்ன சொல்கிற? நீ கச்சா எண்ணெய் விலை ஐம்பத்தி ஏழு டாலர் குறைஞ்சிருச்சு, உன் பெட்ரோலில் ஏதாவது குறைஞ்சுதான்னு ஏன் கேட்க மாட்டேங்கிற?
ம்.
ஃபோட்டோ
அடுத்த கேள்வி அங்கதான் வரேன். ரெண்டரை டாலருக்கு கம்மியா கிடைக்கிற ரஷ்யன் ஆயில வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க கல்ஃப்ல போய் வாங்குங்கன்னு சொன்னா மூணு டாலர் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கணும். மூணு டாலர் நான் வந்து க்ரூட் ஆயில் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு எங்க பெட்ரோல் டீசல் பிரைஸ்ல ஏத்திடுவீங்கல்ல?
அந்த மூணு டாலர் எக்ஸ்ட்ரா கொடுத்தா வாங்கி எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோ. அப்போ எங்கே ஏற்றுறது? அதுக்கு தான் உங்களுக்கு தானே நூறு டாலரில் இருந்த ரேட்டில் தானே சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நூற்றி ரெண்டு ரூபா தானே கட்டிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஐம்பத்தி ஏழு டாலர் தானே.
ஆமாங்க. ம்.
துபாய் ரேட்டே அறுபது டாலரில் தான் இருக்குங்க.
சார் அது காரணமே இல்லையே சார். மூணு டாலர் ஏறுச்சுன்னா ஒரு மூணு ரூபாய் இங்க ஏத்திக்கிறோம். ஏன்னா க்ரூட் ஆயில் பிரைஸ்
நீ என்னப்பா, உனக்கு தான் ராமர் கோயில் கொடுத்தாச்சு, நீ எதாக இருந்தாலும் ராமர் கோயிலை பார்த்து தலையாட்ட போகிற. எலெக்ஷன் வந்துருச்சா உங்கள் அக்கௌண்ட் லேடிஸ் அக்கௌண்ட்டில் பத்தாயிரரூபா போட்டுடுறேன், வேறு ஏதாவது வேணுமா உனக்கு? Ladies account, all ladies account Bihar பத்தாயிரரூபா போட்டாச்சு.
ம்.
ஒரு ஏதோ போட்டாங்க, எவ்வளோ லட்சமோ கோடியோ எல்லார் அக்கௌண்ட். அது ரேவடி கிடையாது, அது சப்சிடி கிடையாது.
ம்.
பத்து வருஷம் போடாதது இப்போ போட்டிருக்கோம். எலெக்ஷன் அடுத்த மாதம் பத்தாயிரரூபா வச்சுக்கோன்னு கொடுத்துருக்கோம்.
ம்.
சீராக கொடுத்துருக்கோம், கவர்மெண்ட் பணத்தை எடுத்து கொடுத்துருக்குறோம்.
சப்சிடின்னு தான் ஞாபகம் வந்தது சார். போன வாரம் போய் கேஸ்
இப்போ பெட்ரோல் விலைன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா ஏற்றுமே, என்னடா நீ?
ஒரு வருஷமா நான் கேஸ் புக் பண்ணல சார்.
ம்
அதனால நான் போய் திருப்பி கேஸை புக் பண்றதுக்கு போறேன். நீங்க ஒரு வருஷமா புக் பண்ணல, அதனால நானூற்றம்பது ரூபா ஃபைன்.
ம்
ஒரு வருஷமா புக் பண்ணலைன்னா உங்களுக்கு நான் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் வந்து யூஸ் பண்ணாம வச்சு மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
யோ, நீ உனக்கு கோவில் கட்டி கொடுத்தாச்சு, ஃபைன் கட்டிட்டு போயா, பேசாது போ.
அந்த நிலைமையில தான் இருக்கு சார். நானூற்றம்பது ரூபா ஃபைன் தான் கட்டிட்டு வந்தேன் கேஸ் யூஸ் பண்ணாம விட்டதுக்கு.
உனக்கு ராமர் கோயில் கட்டி கொடுத்தேன்னா நீ கடவுள் நம்புற, உனக்கு ராமர் கோயில் கட்டியாச்சு, சும்மா நானூறுரூவா ஐநூறுரூவா ஃபைனை பற்றி நான் பேசின்னு இருக்கிற
Okay sir. ஓகே சார். பெட்ரோல் ப்ராடக்ட்ஸ்ல எத்தனால மிக்ஸ் பண்றதுனால மைலேஜ் குறையும், வண்டி இதாகும், வண்டி பிரச்சனையாயிடும்னு சொல்றதெல்லாம் பொய். அதெல்லாம் நம்பாதீங்க.
அப்படின்னு கம்பெனி வேறுனா சொல்கிறேன்.
சார் நிக்கில் கட்கரி அவங்க வந்து கெயின் அக்ரோ இண்டஸ்ட்ரின்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க.
என்னது என்னது
கெயின் அக்ரோ இண்டஸ்ட்ரி அப்படின்னு ஒரு கம்பெனி.
என்ன பண்ணுறாங்க? பீட்சா பண்ணி விற்கிறாங்க.
இந்த எத்தனால் எத்தனாலுங்கிறத முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எலக்ட்ரிக் காருன்னு நமக்கு ரூட் காமிச்சிருக்காங்களோ?
எலக்ட்ரிக். இப்போ ஜெயன் டாட்டா எலக்ட்ரிக் பண்ணாரா இல்லையா?
ஆ,
வாட்டர் ஃபால்லேன்னு அன்றைக்கே எலக்ட்ரிக் டாட்டா பவர் கொண்டு வந்தார்ல. பாம்பே பாம்பேக்கு எலக்ட்ரிசிட்டி கொண்டு வந்தாரா இல்லையா அந்த கொள்ளு தாத்தா?
ஏன்னா இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் டொய்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.